Hi friends, welcome to Rajini Arumugam. யானை மண் அள்ளி போட்டு த தன்னுடைய தலையில போட்டுக்கிச்சான். அந்த மாதிரி கூலி படத்தோட வார் டூ படம் ரிலீஸ் ஆகுது. கூலி ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா அதோட ஹைப் வந்து எகிட்டு தான் இருக்கு. ஆனால் வார் டூ வந்து சத்தமே இல்லாமல் அமைதியாக இருக்குது. இதனுடைய ஆஸ்திரேலியாவில் பாக்ஸ் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா Coolie obliterates War two in a one side clash அப்படின்னு போட்டிருக்காங்க. வார் டூ திரைப்படம் ஆஸ்திரேலியாவில் இது வரைக்கும் வந்து பதினாறு ஷோஸில் வந்து நாலு டிக்கெட் மட்டுமே புக் ஆயிருக்கு. ஆனால் கூலி படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நாற்பத்தி ஏழு டிக்கெட் முப்பத்தி ஏழு ஷோஸில் வந்து புக் ஆயிருக்கு. இதுதான் வந்து தலைவரோட பவர். இதுக்கு பேசாம வந்து வார் டூவை வந்து சோலோவாகவே ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். எதுக்கு வந்து கூலியோட மோதிரே மோதிரேன்ட்டு இப்படி மண்ணள்ளி தன்னோட தலையில போடுறான்னு தான் தெரியல. அஹ், தனியாகவே விட்டுருக்கலாம். தலைவர்கிட்ட மோத முடியுமா? தலைவர் படத்துல வந்து தனியாக தான் வரணும், தலைவரோட மோதக்கூடாது. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. மகிழ்ச்சி.